Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு variety rice செய்ய போகிறோம். இதுக்கு நீங்கள் சைட் டிஷ் கூட எதுவுமே செய்ய வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபந்தான். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு அரிசி ஊற வச்சுடுவோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாசுமதி அரிசிக்கு பதிலாக வீட்டில் சாப்பாடு வடிக்க யூஸ் பண்ணுற அரிசி, அப்படி இல்லைன்னா சீரக சம்பா அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே எந்த கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா இதை கழுவி எடுத்துக்கோங்க. கழுவினதுக்கப்புறமா திரும்பவும் இதில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை ஊற வச்சுடுங்க. அரிசி ஒரு 20 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா நம்ம சாதம் தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 நட்சத்திர சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட ஒரு 10 பல் பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணினது, 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போகணும். பூண்டோட பச்சை வாசனை போனதும் இது கூட ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு அது நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. ரொம்ப குழையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளியோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. எண்ணெயிலேயே அந்த மசாலா நல்லா வெந்து வரணும். மசாலா வெந்ததும் இது கூட நம்ம எந்த கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. அரிசி என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கீரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரொம்ப நேரத்துக்கு வதக்கக்கூடாது. ஜஸ்ட் 2 நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் இதை கலந்து கொடுங்க. அந்த கீரை சாஃப்டாகி வரட்டும்.
பாருங்கள், நம்ம சேர்த்த கீரை எல்லாமே நல்லா சாஃப்டாகி சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அரிசி 1/4 கப் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு 2.25 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணியும் 1/4 கப் பருப்புக்கு 3/4 கப் தண்ணியும் சேர்த்துருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வைங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி பருப்பு ரெண்டையும் தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு மிதமான தீயில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட குழையில, அடியில் பிடிக்கல, எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே அருமையான சுவையில் ஒரு ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.